சொல்லுங்க. ஒரு பக்கம் வந்து பிஜேபி கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சீன்றாரு, இன்னொரு பக்கம் பவளவளா பாப்பான்னு திமுக. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அநீதி, அராஜகம், தெல்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்கண் உலகு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன திருக்குறள் ஆகட்டும், இன்னொன்று ஒரு நடனம் ஆடியது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆட்களுக்கு என்ன பிடிக்குமோ அது மாதிரி பண்ணியிருக்காரு. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அவர் சொல்கிற விஷயம் வீட்டில் ஒவ்வொரு வீட்டில் ஒரு விஜய் இருக்கார் அப்படின்னு சொல்கிற விதம், இதையெல்லாம் பார்த்த உடனே இன்னைக்கு அதிமுக பதிலடி கொடுக்க ஆரம்பித்து விட்டது. இன்னொரு பக்கம் திமுகவும் பதிலடி கொடுக்க ஆரம்பித்து விட்டது. அரசியல் களம் சூடு பிடித்து விட்டதுன்னே சொல்லலாம். தொடர்ந்து விஜய் சொல்லிட்டு இருக்க வார்த்தை, நான் வந்து வரமாட்டேன் வரமாட்டேன், வேற வெளியில வரல வெளில வரலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. தேர்தல் அன்னைக்கு பாருங்க, ஒவ்வொரு வீட்டில இருந்து என் ஆளுங்க வருவாங்க அப்படிங்கிறாரு. இன்னைக்கு விஜய்க்கு ஒரு அபரிதமான ஆதரவு இருக்குங்கிறதை யாராலும் மறுக்க முடியாது, அதில் மாற்றம் கருத்து இல்லை. ஆனால் இன்னைக்கு தொடர்ந்து அந்த TVK உடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது மக்கள் மன்றத்தில் எப்படி இருக்குது? இப்போ அதிமுக சொல்றது சரியா? ஏன்னா அதிமுக என்ன சொல்றாங்க, ரைட்டுங்க சினிமா டைலாக் மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க, எப்போ களத்துக்கு வருவீங்க? நாங்கள்லாம் களத்தில் நிற்கிறோம், எஸ்ஐஆர்ல நாங்களும் திமுக பிஜேபிலாம் களத்தில் நின்னோம், நீங்கள் களத்திலேயே இல்லை. ஒன்றா விஜய் சொல்றாரு, இல்லைங்க இது டிஜிட்டல் யுகங்க, மக்கள் வந்து இன்னைக்கு யாரை விரும்புகிறார்களோ அவர்களுக்கு ஓட்டு போடுவாங்க. நீங்கள் என்னதான் பணம் காசு கொடுத்து பழைய 1977 டைலாக்லாம் பேசினா கூட அது நிறைவேறாதுன்னு அவர் ஒரு கருத்தை சொல்றாரு. இப்போ அதிமுக ஒரு பாயிண்ட்டை பிடிக்கிறாங்க, திமுக ஒரு பாயிண்ட்டை பிடிக்கிறாங்க, விஜய் ஒரு பாயிண்ட்டை பிடிக்கிறாங்க. இதில் நுட்பமான விஷயம், விஜய் களத்திலேயே இல்லை, அவர் வந்து மூணாவது நாலாவது இடம் தான் சொல்லிட்டு இருக்கும்போது அவரை இன்னைக்கு அவர் பேச்சுக்கு ஒரு எதிர்வினை ஆற்றக்கூடிய கட்டாயத்துக்கு எல்லாம் வந்துட்டாங்க. இப்போ சீமான் அவர்கள் விஷயத்தை பேசினா கூட யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு தடவை விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது கூட விஜயகாந்த் பேசுகிறத பெருசாக யாரும் ரியாக்ஷன் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு விஜய் பேசின உடனே எல்லாரும் ரியாக்ஷன் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அப்போ விஜய்க்கு ஒரு ஆதரவு இருக்கு, அந்த ஆதரவு ஓட்டா மாறுமா? ஏன்னா தேர்தல் அரசியலுங்கிறது வேற, நம்ம சும்மா சொல்லிடலாம். தேர்தல் அரசியலுங்கிறது பணம், காசு, அதிகாரம் எல்லாம் மையப்படுத்தி தான் இருக்கும். அப்போ விஜய்க்கு இருக்கக்கூடிய சவால்கள் என்ன, அதை பற்றி தான் பார்க்கணும். தொடர்ந்து நம்ம ஒன்று தான் சொல்லுவோம், விஜய் ரசிகராக இந்த வீடியோவை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக விஜய் ஜெயிக்கணும், கண்டிப்பாக விஜய் பிரச்சாரத்துக்கே போவானாங்க, விஜய் ஜெயிக்கலான்னு கூட சில பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் விஜய்க்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் பேசணும். அப்போ தானே பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நிதர்சனம் என்னன்னு புரியணும்ல. ஒரே சைடாக பேசணும்னா அது சரியாக வராது. விஜய்க்கு இருக்கக்கூடிய கஷ்டம் என்ன, அவருக்கு இருக்கக்கூடிய ஆதரவு என்ன, அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் என்ன, திமுகவுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் என்ன, இதெல்லாம் பேசினாதான் அது சரியான வாதமாக அமையும்னு நம்ம நினைக்கிறோம். முதல்ல இன்னைக்கு விஜயோடைய பேச்சு, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜயோடைய பேச்சு எப்பயும் போல இன்னைக்கு வந்து இன்னும் பேச மாட்டாரான்னு நினைக்கும் போது அவர் பேச முடிச்சது சிறப்பு. அதையும் தாண்டி பிஜேபி அப்படிங்கிற ஒரு தலைமையிலான கூட்டணிங்கிறது நேரடியாக அதிமுகவை ரொம்ப ரொம்ப சீன்ற விஷயம். ஏன்னா வந்து கரெக்டாக பாயிண்ட்டை விஜய் இன்னைக்கு பிடிக்கிறார். என்னை வந்து பனையூர் பண்ணையாருன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வந்து கரூர் சம்பவத்தை குறிப்பிட்டு விஜயை டார்கெட் பண்ணி அடிக்கும்போது இன்னைக்கு விஜய் எடப்பாடி பழனிசாமிக்கு மற்றவங்களை விமர்சிங்க, இப்போ அதிமுக ஊழல் கட்சி கீழல் கட்சிங்கிறதெல்லாம் விட எல்லாரும் சொல்றது தான். பிஜேபி தலைமையிலான கூட்டணியில நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா அதிமுக தலைமைன்னு வந்து பழனிசாமி சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் அமித்ஷா வந்து என்டிஏ ஆட்சிங்கிறாரு. திமுக அடிக்கடி சொல்றது என்னன்னா பிஜேபி கூட்டணின்னு திமுக சொல்றது. அப்ப திமுக சொல்றதையே வழிமொழியும் போது கண்டிப்பாக எடப்பாடியை பர்சனலாக தாக்குற மாதிரி தான். அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு கோபம் கண்டிப்பாக வரும், அந்த கட்சிக்கு கோபம் வருவது. ஏற்கனவே கோபம் வந்து நிறைய விஷயம்லாம் சொல்லிட்டாங்க. பதர் வந்து பாருங்க, நெல் இதில் வந்து பதர் தான் வந்து நிற்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க அவங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி களத்தில் அவங்க பல வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. பிஜேபி அதுக்கு துணையாக நிற்குது. அப்போ விஜய் அவர்களுடைய இன்றைய பேச்சை எடுத்துக்கிட்டால் ஒன்று மட்டும் புரியுது, அவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. இன்னொன்று, பல சர்வேக்களை பற்றி அவர் குறிப்பிடும் போது எல்லாத்தையும் உன்னிப்பாக கவனிக்கிறார். இந்த சர்வே அப்படிங்கிற ஒன்று பொய், நாங்கள் தான் களத்தில் இருக்கோம் அப்படின்னு மெய்பிக்கும் விதமாக டிவிகே டிஎம்கே போட்டின்னு தொடர்ந்து தன்னை அந்த இடத்துல பொசிஷன் பண்ணிக்க நினைக்கிறாரு. அந்த இடத்துல அதிமுக ஒரு சீனே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றார். ஏன்னா ரொம்ப நுட்பமாக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் எம்ஜிஆர் அண்ணா அப்படி கொண்டு போறார், காமராஜர் ஐயா இப்படி கொண்டு போறார். 2017க்கு பிறகு ஆண்டவர்கள் சரியில்லைன்னா ஜெயலலிதாவை விட்டுறார், ஜெயலலிதாவை தொடலை. 2017க்கு பின்னாடி ஆண்டவர்கள் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை கொண்டு வரும்போது அது பழனிசாமிக்கும் ஸ்டாலினுக்கும் அவங்க நேரடியாக இவர்கள் ரெண்டு பேருமே ஊழல்வாதிகள், மக்களால் வெறுக்கப்பட்டவர்கள், அந்த ரேஞ்சில் கொண்டு போறார். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் இப்போ டிவிகே அப்படிங்கிற ஒரு கட்சி நாம் எவ்வளோ வலிமையாக இருக்கோம் அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக சொல்கிறது என்னென்னா, நம்ம சின்ன மக்கள்கிட்ட மட்டும் இல்லை, அதாவது சின்ன வயசு பசங்கிட்ட மட்டும் இல்லை, பெரிய ஆளுங்களும் நமக்கு ஓட்டு போடுறாங்க, ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுக்கு தான் அவர் என்ன பண்ணுறாரு, காமராஜர் ஐயாவை உள்ளே கொண்டு வராரு, எம்ஜிஆர் அவர்களை உள்ளே கொண்டு வராரு. ஏன்னா இன்றைக்கும் 60 வயசு 70 வயசுக்கு மேலே இருக்கவங்க எம்ஜிஆருடைய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள நம்ம பக்கம் கொண்டு வரணும், தான் ஒரு எம்ஜிஆராக உயர வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவர்கிட்ட மேலோங்கி இருக்கு. நீங்கள் சினிமா டைலாக்குன்னு சொல்லுங்க, இதை வந்து களத்தில் இல்லை, எது சொன்னாலுங்க இன்னைக்கு மக்கள்கிட்ட அவர்கிட்ட ஆதரவு இருக்குங்கிறத மட்டும் மறுக்க முடியாது. அது எத்தனை சதவீதம்ங்கிறதுல வேணால் மாறுபட்ட கருத்து இருக்கலாம், ஆனால் ஆதரவு இருக்குங்கிறத மறுக்க முடியாது. ஆதரவு இருக்கிறதுனால தான் இன்னைக்கு திமுக வெகுண்டெழுந்து பேசுகிறாங்க, பழனிசாமியே பதில் சொல்கிறாரு. இதெல்லாம் என்னன்னா அவங்களுடைய அடிமடியில் அவர் கை வைக்கிறார் அப்படிங்கிற அச்சம் இன்னைக்கு அதிமுகவுக்கு வந்து இனிமே தாங்காது. பழனிசாமியும் ஒரு சீசன் பொலிட்டிஷியன், அவருக்கு தெரியாம இல்லை விஜய் என்ன குறி வைக்கிறாரு, இதுக்கு மேலே பேசாமல் இருந்தால் நம்ம ஓட்டுக்கு பாதகம் வந்துடும், அதனால தான் இறங்கி அடிப்போம். இன்னொன்று, திமுக அப்படிங்கிறதுடைய அடிநாதமே என்னன்னா பிஜேபி எதிர்ப்பு. பிஜேபி எதிர்ப்பை சொல்லி தான் அவங்க தொடர்ந்து தேர்தலை ஜெயிச்சிட்டு இருக்காங்க. அதையும் கை வைக்கிறார். பிஜேபி தலைமையிலான கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியை ரொம்ப அவர் பேச ஆரம்பிச்சார்னா இன்னைக்கு பிஜேபியோட எதிர்ப்போட்டுகள் திமுகவுக்கு போயிட்டு இருந்ததை கணிசமாக அவர் வாங்குவார். இது திமுகவுக்கு டேமேஜ்.
ஏற்கனவே சொல்கிறாங்கல்ல, பட்டியலின மக்கள் வந்து இன்னைக்கு வந்து விஜய் பக்கம் வந்துட்டாங்க, பட்டியலின மக்கள் வாக்குகள் வந்து வரக்கூடிய தேர்தல் திருமாவுக்கு கிடைக்காது. அதே மாதிரி வந்து நம்ம சீமான் கட்சியில் போகக்கூடிய இளைஞர்களை இவர் பக்கம் ஈர்க்கிறாரு. அப்போ இளைஞர்களுடைய பெருமளவுக்கான ஆதரவு இருக்குது. அப்போ இளைஞர்கள் ஆதரவு இருக்கிறது விஜய்க்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, இப்போ பழனிசாமி அவர்களோ திமுகவோ சொல்கிற மாதிரி இவங்க கொள்கை சார்ந்து பயணிக்கல, ஏதோ வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காருப்பா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வாதம்ங்கிறது இளைய தலைமுறைகிட்ட எடுபடாது. ஏன்னா இளைய தலைமுறை என்ன நினைக்கிறாங்கன்னா, அதெல்லாம் இருக்கட்டும்பா, ஏன்னா அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு அரசியல் ஞானம் அதெல்லாம் இல்லை அவங்களுக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ரெண்டு கட்சியும் ஊழல் பண்ணிடுச்சுப்பா, புதுசாக விஜய் வராரு, அவருக்கு ஓட்டு போடுவோம். இதில் வந்து ரசிகர்கள் விஜய் என்ன சொன்னாலும் ஓட்டு போடுவாங்க. ஆனால் அந்த நடுநிலையாக இருக்காங்களா அரசியல் தெரியாதவங்க, அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, இந்த கொள்கை அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, ரெண்டு பேரும் நிறைய கொள்ளடிக்கிறாங்கப்பா, ரெண்டு பேர் ஆட்சியிலையும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டு இருக்குப்பா, அப்போ புதுசாக ஒருத்தருக்கு ஓட்டு போடலாம்ப்பா, இவர் வந்தால் நல்லது பண்ணுவார்ப்பா, அதுதான் இன்னைக்கு அவங்களுடைய திங்கிங்காக இருக்குது. அந்த வாக்குகளை குறி வச்சு அந்த வாக்குகளை எடுப்பதற்கு ரொம்ப கொள்கை பேசணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ சீமான் வந்து தமிழ் தேசியம் நிறைய கொள்கை தான் பேசிகிட்டு இருக்கார். அவர் 8-9% மேலே போக முடியல. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அரசியல் அப்படின்னா புதிதாக யார் வந்தாலும் அவருக்கான சதவீதங்கிறது 8, 9, 10 இதையே முடிஞ்சிடும், யாராக இருந்தாலும் சரி. இப்போ இன்னைக்கு தான் நிலவரம், கடந்த காலங்களில் இதுதான் நிலவரம். ஆனால் என்னென்னா புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்து 15, 20, 25, 30, 35ன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி எல்லாமே 15க்கு மேலே தான். அப்போ இந்த அளவுக்கு அப்படிங்கும்போது அவரை பற்றி நம்ம பேசியே ஆகணும். நம்ம பேசும்போது கூட நிறைய பேர் என்னங்க விஜய்க்கு நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது, ஆமாங்க எல்லா கருத்து கணிப்புகளையும் அவரை தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்கார், அவரை விட்டுட்டு நீங்கள் எப்படி அரசியல் பேசுவீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில்? நல்லா யோசனை பாருங்க. இப்போ பழனிசாமி அவர்கள் திறமையானவராக கண்டிப்பாக திறமையானவர், அதில் எனக்கு மாற்று கருத்தே இல்லை. ஸ்டாலின் எப்படின்னா ஸ்டாலின் அவர் வந்து திறமை இல்லாத ஒரு முதலமைச்சர், அதுலேயும் எனக்கு மாற்று கருத்து இல்லை. திறமையானவங்களும் திறமையானவங்க தான் சொல்லணும். அதுக்காக அவங்க ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா அப்படின்னு சொன்னால் இந்த தேர்தல் அப்படிங்கிறது வந்து அடுத்த நிமிஷம் என்ன நடக்குன்னு தெரியாது. நாளைக்கு ஒவ்வொரு நாளும் மாறும். கரூர் சம்பவம் நடக்கும்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா? இந்திரா காந்தி இறப்பு யாராவது எதிர்பார்த்தாங்களா? ராஜீவ்காந்தி இறப்பு யாராவது எதிர்பார்த்தாங்களா? கடைசி 2 நாளைக்கு முன்னாடி நடக்கும் சார். 2 நாளைக்கு முன்னாடி கர்நாடகாவில் வந்து அந்த எடியூரப்ப நம்ம தேவகவுடா அவங்க பேரனுடைய வீடியோ வந்து ஞாபகம் இருக்கும் தெரியும், பெரிய அளவுக்கு சலசலப்பு. 2 நாளில் முடிவே மாத்திச்சா இல்லையா? அதனால கடைசி நேரத்தில் கூட எதுவும் நடக்கலாம், கண்ணிமைக்கும் நேரத்தில் எதுவும் நடக்கலாம். இப்போ எதுவும் சொல்ல முடியாது. விஜய் கண்டிப்பாக ஆட்சிக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கவங்க சொல்லிட்டு இருக்க வேண்டியதுதான். கடைசி நேரத்துல இருந்து ஏன் அரசியல் மாறக்கூடாது? மாற்றம் ஒன்றே மாறாதது, அது நீங்க தானே சொல்றீங்க, மாற்றம் ஒன்றே மாறாதது. அப்ப விஜய் நினைக்கிறார் கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம், அவரு நினைக்கிறார், அவருடைய கான்ஃபிடென்ட். எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார், அவருடைய கான்ஃபிடென்ட், நான் கண்டிப்பா ஜெயிப்பேன். எடப்பாடி பழனிசாமி 6 மாசத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தார்? பிஜேபி கூட்டணி வருவதற்கு முன் எடப்பாடி பழனிசாமி எப்படி இருந்தார்? பிஜேபி கூட்டணி வருவதற்கு முன் டிடிவி காலங்கால கொஞ்ச நாளாக திட்டிட்டு இருக்க ஒரு டிடிவி போறாரு, அன்பு இது போன உடனே அந்த கூட்டணி ஒரு ஷேப் ஆகுது. இன்னும் என்டிஏ கூட்டணி ஓரளவுக்கு வலிமையாக இருக்குது, கண்டிப்பாக வலிமையாக இருக்குது, மாற்று கருத்தாக முதல்ல இருந்தது வலிமையாக இருக்குது. அந்த வலிமையாக இருந்ததுனால தான் விஜய் இன்னைக்கு விமர்சிக்க ஆரம்பிக்கிறார். இவ்வளோ நாள் டிவிகே டிஎம்கே tvk போட்டின்னு மட்டும் சொல்லிட்டு இருந்தவர் ஏன் இன்னைக்கு அதிமுக விமர்சிக்க ஆரம்பிக்கிறாருன்னா, பேச்சு வரும், என்ன வரும், இவர் வந்து பிஜேபியோட பி டீமு, பிஜேபி விமர்சிக்க மாட்டாரு, அதிமுக விமர்சிக்க மாட்டாரு. அப்போ யோ ஆள்ற கட்சி ஆண்ட கட்சி ரெண்டுமே மோசம். இப்போ ஒரு தடவை அண்ணாமலை சொன்னார்ல, ஏற்கனவே இருந்தவர்கள் இருப்பவர்கள் எல்லாருடைய ஊழல் பட்டியலையும் வெளியிடுவேன் அப்படின்னு சொன்னதுனால தான் அண்ணாமலைக்கு பவர். அண்ணாமலை இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு மக்களால் வந்து பரவாயில்லப்பா நல்ல அரசியல்வாதின்னு ஓரளவுக்கு பிஜேபிக்கு ஆள் சேர்ந்தது காரணம் என்ன? அதிமுக திமுக ரெண்டையும் அடிக்கிறது போட்டு இவங்க ரெண்டு பேரையும் அடித்தா அவர்கள் நடுநிலையானவர்கள்னு மக்கள் நினைக்கிறாங்க. அந்த அந்த எண்ணம் அவங்க தான் அண்ணாமலையை இந்த அளவுக்கு உயர்த்திச்சு. அதே பாயிண்ட்டை விஜய் கண்டுபிடிக்கிறார். அண்ணாமலைக்கே இவ்வளோ ரெஸ்பான்ஸ்னா ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கும்போது விஜயோடைய ரெஸ்பான்ஸ் இன்னும் அதிகம். இன்னைக்கு அவருடைய பேச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆட்களுக்கு பவளவள பாப்பால இருந்து திருக்குறள் சொன்னதுலேருந்து நாம யாருன்னு தெரியுமா? சரி, இன்னொன்று சார், எல்லாரும் சொல்கிறாங்க சினிமா டைலாக்கே பேசிட்டு இருக்காருன்ட்டு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அவருடைய ஆட்கள் அப்படிங்கிறது சினிமா பார்த்து வந்தவங்க தான், கரெக்டுங்களா? சினிமா பார்த்து இவ்வளோ கூட்டம் வந்தது அவருக்கு, ஒரு அபரிதமான கூட்டம். அந்த கூட்டம் மொழியில பேசுறாரு, என் கேரக்டரே புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு சிஎம் பேசலையா? அது சினிமா டைலாக்கா இல்லையா? எனக்கு ஒன்றும் புரியல. அவங்க மட்டும் பேசலாம், சினிமாலே இருக்க இவர் பேசக்கூடாதா? அப்போ இன்னொன்றுங்க, முன்னாடி உட்காந்துருக்கவங்களுக்கு என்ன புரியுமோ அதுதான் பேசணும். தேர்தல் ஆணையம், எஸ்ஐஆர் கிஸ்ஐஆர் இதெல்லாம் வந்து அவர் என்ன நினைக்கிறாரு? இன்னைக்கு நமக்கு என்ன சொல்லணும் மக்கள்கிட்ட? எப்பா அதிமுக ஒரு ஊழல் கட்சியாக இருக்குதுப்பா, திமுக அதை விட கொடுங்கோல் ஆட்சி நடத்துதுப்பா, இந்த ரெண்டு பேரையும் விரட்ட நான் வந்திருக்கேன்ப்பா, சிம்பிள், இவ்வளவுதான் மக்கள் இதுதான் எதிர்பார்க்குறாங்க. நான் வந்து அந்த சோசலிச கொள்கை, தமிழ் தேசிய கொள்கை, கொள்கை பிடிப்பு, பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா, அறிஞர் அண்ணா என்ன சொன்னார் தெரியுமா அப்படின்னா அந்த காலத்து பசங்க அதெல்லாம் என்ன சொன்னான்னு இருக்கட்டும் சார், இப்போ வீடியோவில் நீங்கள் சீக்கிரம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிங்க சார், 30 செகண்டில் முடிங்க சார். இப்போ எப்படி போயிட்டு இருக்குது நாட்டோட நிலவரம் உங்களுக்கு தெரியும். எல்லாம் வீடியோ கூட பார்க்குறது ஷார்ட்ஸ் வேகமாக போயிட்டு நம்மளே நிறையா பேசினா என்ன சார் வள வளன்னு பேசுறீங்க, டக்கு டக்குன்னு மேட்ரை முடிங்க சாருங்கிறாங்க. அப்படி ஃபாஸ்ட்டாக ஓடிட்டு இருக்கக்கூடிய உலகத்தில் இப்போ வந்துட்டு நாங்கள் தந்தை பெரியார் அண்ணன் அப்படின்னா எல்லாரும் இருக்கட்டும் சார், அவங்களாம் இருக்கட்டும் சார், நீங்கள் என்ன சார் பண்ண போறீங்கன்னு மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தினம் தினம் போராட்டம் நடத்தக்கூடிய கட்சிகளுக்கு மக்கள் ஓட்டு போடணும்னா கம்யூனிஸ்டுக்கு தான் ஓட்டு போடணும், உண்டா இல்லையா? இன்னைக்கு விஜய் வெளியில வரல வெளியில வரல வெளியில வரலங்கிறீங்களே, நம்ம என்ன கேட்குறோம்? இன்னைக்கு அவர் பேச்சு இப்போ வெகுஜன மக்கள்கிட்ட போச்சா இல்லையா? மக்கள்கிட்ட செல் அவ்வளோதானே சார். அவர் என்ன நினைக்கிறார்? இதே போதும்னு நினைக்கிறார். அது சரியா தப்பான்னு காலம்தான் முடிவு செய்ய வேண்டும் சார். வீட்டை விட்டு வெளியில வந்தோம்னா நீங்கள் கேட்டு போடுறீங்க. வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கிறதுக்கு திமுக என்ன பண்ணுது? வழிகாட்டு நெறிமுறைகளை வகுப்பதில் 1000 குளறுபடிகள். விஜய் மீட்டிங்க்கு போகக்கூடாது, ரோட் ஷோ பண்ணக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க எல்லா கட்சியும். அப்போ வெகுஜன மக்கள் பார்க்குறாங்கல்ல, வெகுஜன மக்கள் எப்படி சார் பார்ப்பாங்க? விஜய் வெளியில வரல, ரைட்டு சார், அனுமதி கொடுத்தா ஏன் வந்து வெளியில வர மாட்டார்? இப்போ ஒருவேளை திமுக ஒழுங்கு அனுமதி கொடுத்துருந்ததுன்னா இந்நேரம் விஜய் மேலே குற்றச்சாட்டு என்னங்க, எங்கேயாவது வர வேண்டியதானங்க. விஜய் என்ன சொல்றாரு? எப்படிங்க வர்றது? சேலத்தில் கேட்டேன் கொடுக்க மாட்டீங்க, எந்த ஊரில் கேட்டாலும் கொடுக்க மாட்டீங்க.
ரோட் ஷோ போகிறதுக்கு 1000 கட்டுப்பாடு சொன்னால் நான் எப்படிங்க வெளியில் வருது? கேட்பாரா கேட்க மாட்டாரா? சரிங்க, படம் ஒன்று எடுத்தாருங்க ஜனநாயகன், அந்த படத்தை வெளிவிடாமல் இப்படி பிரச்சனை பண்ணுறீங்களே. பராசக்தின்னு ஒரு படம் திமுக காரங்க எடுத்த படம், அந்த படம் ரிலீஸ் ஆகுதுங்க. ஆனால் விஜயோட படம் ரிலீஸ் ஆக மாட்டேதுங்க. அப்போ பிஜேபி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சாதாரண மக்கள்கிட்ட சார் பிஜேபி நசுக்குதோ இல்லையோ, சாதாரண மக்கள்கிட்ட இப்படி தான் போய் சேரும். நீங்கள் என்ன தான் சொன்னாலும் அப்படி தான் போய் சேரும். பார்த்துட்டு இருக்க மக்கள் சொல்லுங்க, இது உண்மையா இல்லையா? இன்னைக்கு விஜயை வந்து பிஜேபி அமுக்குது மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஒன்று எல்லாரும் சொல்கிறாங்க விஜய் வந்து பிஜேபி எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை, ஒரு வார்த்தை கூட பேசவில்லை, பிஜேபி எதிர்த்து பேச வேண்டும். சரி, பிஜேபி எதிர்த்து பேசணும், கரெக்ட். பிஜேபி எதிர்த்து பேசினா பிஜேபி என்ன பண்ணும்? இந்தியா முழுக்க ஆளக்கூடிய மாநிலங்களில் பிஜேபி என்ன பண்ணும்? அப்போ விஜய்க்கு எல்லாம் தெரியும்ல. சரி, இந்த கால இந்த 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 உலகத்தில் வந்து மனசில் பட்டதெல்லாம் அப்படியே வெளியில சொல்ல முடியுமா? யாராலும் சொல்ல முடியுமா? நினைப்பதெல்லாம் வெளியே சொல்ல முடியுமா? கண்ணாங்கிற மாதிரி நம்மளால சொல்ல முடியுமா? நீக்கு போக்கா நடந்துக்கணும், அவ்வளோதான். இன்னைக்கு ஒன்று வேணாம். இன்னைக்கு வந்து விஜய் கட்சியில வந்து செங்கோட்டையன் இருக்கார். செங்கோட்டையனை சேர்க்கக்கூடாது, ஏன்னா அவர் வந்து ஊழல் கட்சியிலேருந்து வந்திருக்காரு அப்படிங்கிறது ஒரு பார்வைன்னு வச்சுக்கோங்க. அதுக்காக யாரையுமே சேர்க்காம இருந்தால் யாரை வச்சு கட்சி நடத்துவீங்க? சில பல சமரசங்களுக்கு நீங்கள் அரசியல்னா அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா உங்களை எதிர்த்து நிற்கிறவங்களோ காந்தியோ காமராஜரோ இல்லை, உங்களை எதிர்த்து நிற்கிறவங்க வேற. அப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, உன்னுடைய எதிராளி நீ என்ன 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 ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்று உன் எதிராளி தான் முடிவு செய்கிறான். உன் எதிராளி தான் உன்னை கேவலமாக பேசி பர்சனலாக பேசும்போது நீங்களும் உங்கள் ஆளுங்களை விட்டு அந்த மாதிரி அதை தற்காத்து கொள்ள நடவடிக்கை எடுக்கணும். எதுவுமே பேசாமல் இருக்க முடியாது இல்லை. விஜய் அதனால தானே சொல்றாரு, யார் சேர்த்துக்கிறோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லவன்பா, என்கிட்ட வந்தாலும் ஒழுங்கா இருப்பாங்க, முடிஞ்சுதா? தொடர்ந்து செங்கோட்டையன் ஊழல் செங்கோட்டையன் ஊழல்னா கிரவுண்டில் எடுபடாது சார். ஏன்னா இந்த ஊழல் அப்படிங்கிற ஒரு விஷயம் விஜய் சொல்றாரு ஒரு வார்த்தை, சார் எனக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றது கண்டிப்பாக மக்கள்கிட்ட எடுபடும். ஆமாப்பா இவர் எதுக்குப்பா சம்பாதிக்கணும், நீங்கள் என்னதான் உள்ளே போய் ஏன் இல்லைங்க அப்படி இல்லைங்க திமுக தான் பணம் இருக்குது, அவங்க ஊழல் பண்ணலையான்னு கேட்டால் அது இவர் பண்ண மாட்டாருங்க. அந்த ஊழல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விஜய் உடைய சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து இது வரைக்கும் ஊழல், நீங்கள் வந்து அவர் வந்து கார் வாங்கி ஏமாத்தினாரு என்னென்னமோ சொல்லுங்க, மக்கள்கிட்ட எடுபடாது. ஏன்னா நீங்கள் தான் ஊழலின் ஊற்றுக்கண். இப்போ திமுக ஊழலின் ஊற்றுக்கள்னு மக்கள் நினைக்கிறாங்க, வெகுஜன மக்கள் நினைக்கிறாங்க. விஜயை நீங்கள் ஊழல்னா அது எடுபடாது. விஜயை வேற மாதிரி நீங்கள் சொல்லணும். அதை விட்டுட்டு ஊழல் ஊழல் அப்படின்னா அது சரியில்லாத வாதம். இன்னொன்று அரசியல் தெரியல அப்படிங்கிறது மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க ஒன்று. இன்னொன்று கும்மாளமிடும் கூட்டம், இதெல்லாம் வேலைக்கே ஆகாத, சும்மா பேசிக்கலாம், யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நிலைவத்துவான்கள் பேசிக்கலாம், ஆனாலும் இது ஒர்க் அவுட் ஆகாது. என்ன ஒன்று, களத்தில் இன்னைக்கு நிற்பது யார், அது ரொம்ப முக்கியம். இந்த விஜய் வந்து இப்போ களத்தில் வரல அப்படின்னா அடுத்தடுத்து வராமையாக போயிட போகிறார், எல்லா ஊருக்கும் தான் போக போகிறார். முடிஞ்ச வரைக்கும் அவர் எந்தெந்த ஊருக்கு போவாரோ அந்தந்த ஊருக்கு போனால் 234 தொகுதியிலும் கவர் பண்ண முடியும் நம்ம நினைக்கல. தேர்தல் வந்துருச்சு, அப்போ ஓரளவுக்கு எல்லா ஊருக்கும் போவார். என்ன ஒன்று, வேட்பாளர்கள். இந்த வேட்பாளர்கள் அப்படிங்கிற ஒன்றில் வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து திமுக அந்த ரெண்டு பேரும் பணத்தையும் இறக்குவாங்க, சரியான வேட்பாளரை போடுவாங்க. இதை எதிர்கொள்வதற்கு விஜய் என்ன பண்ண போறாரு சார்? என்னன்னா இவ்வளவு நாள் விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆதரவு சொன்னோம், இப்போ விஜய்க்கு இருக்கக்கூடிய சவால்கள். இப்போ நீங்கள் உங்கள் தொகுதியில் கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஏற்கனவே ஒரு எம்எல்ஏ இருந்திருப்பாரு, ஒரு எல்லா மக்களுக்கும் அறிமுகமாக இருந்திருப்பாரு, எதிரில் ஒரு முன்னாள் எம்எல்ஏ இருந்திருப்பார். இவங்க ரெண்டு பேரும் தொகுதியில் அனுபவமாக இருப்பாங்க. தொகுதியில் மட்டும் இல்லை, இவங்க ஏற்கனவே பிரச்சாரம் பண்ண எல்லா தெருலையும் போயிருப்பாங்க, இவங்களுக்கு எல்லாமே தெரியும். இவங்க தப்பு பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க தாண்டி மக்கள் இவங்களை சந்திச்சிருப்பாங்க. அப்போ என்னன்னா இவர்களுக்கும் மக்களுக்கும் ஏற்கனவே ஒரு உறவு இருந்தது. இப்போ விஜய்க்கும் மக்களுக்கும் ஒரு உறவு இருக்குது. படத்தை பார்க்குறாங்க, விஜய் ரொம்ப நல்லவர் நினைக்கிறாங்க. அதே போல் சரியோ தப்பா அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கும் மக்களுக்கும் ஒரு உறவு இருக்கும். புதுசாக ஒருத்தர் போய் நான் விஜயோடைய ரெப்ரசன்டேட்டிவ் நிற்கும் போது ஏற்கனவே அந்த எம்எல்ஏ எவ்வளோ பழக்க வழக்கத்தில் இருக்கா நமக்கு தெரியாது. சில எம்எல்ஏ ஊரில் நல்ல பேர்லாம் எடுத்திருக்காங்க, உண்மையிலே இருக்காங்க. சில எம்எல்ஏக்களும் உண்மையிலே நல்ல பேரோட இருக்காங்க. சில எம்எல்ஏக்கள் பார்த்தாலே மக்கள் கோபம் வரும். அந்த கோபத்தை விஜய் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்களா, இல்லை ஏற்கனவே தோத்து போனார்ல ஒரு எம்எல்ஏ அதிமுக திமுக அவருக்கு ஓட்டு போடுவாரா அப்படிங்கிறதான் இப்போ கேள்வி. அதனால வேட்பாளர் பலம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தானே வேட்பாளர் தேர்வு வச்சு இத்தனை கட்சி சார் அனுபவங்கிறது முக்கியம். காலங்காலமாக அதிமுக திமுக பிஜேபிலாம் நேர்காணல் வச்சு 10 பேர்கிட்ட வாங்கி சர்வே நடத்தி எதுக்கு ஆளை போடுறாங்க? அப்போ அவங்களுக்கும் தெரியும் ஜாதி அரசியல் வேணும். எல்லாத்தையும் தாண்டி ஜாதி அரசியல் இருக்குது. ஜாதி அரசியல் இல்லைன்னு மறுக்க முடியுமா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில்? சிறுபான்மை மக்களும் கிறிஸ்துவ மக்களும் பேசுகிறோம்ல, சிறுபான்மை மக்கள் யாருக்கு வரும்? காங்கிரஸ் வந்தால் தான் வரும். இப்போ விஜய் எதுக்கு காங்கிரஸ் நினைச்சிட்டு இருக்காரு? காங்கிரஸ் வந்தால் இன்னும் சரியான பலம் விஜய்க்கு. சிறுபான்மை ஓட்டுகள் குறைஞ்ச 12-13% இருக்குது. 13%ங்கிறது மிகப்பெரிய விஷயம். அந்த 13% சிந்தாமல் சிதறாமல் இதுவரை அறுவடை செய்து கொண்டிருந்தது திமுக. அந்த திமுக இருந்து பாதியாவது உடைக்கணுங்கிறது தான். காங்கிரஸ் வந்தால் முக்கால்வாசி உடைஞ்சிரும், காங்கிரஸ் வரலைன்னா கொஞ்சமாவது சேதாரம் பண்ணுவோங்கிறத விஜயோடைய அஜெண்டா. அங்கே சேதாரம் பண்ணும், ஏற்கனவே திருமாவை சேதாரம் பண்ணிட்டோம், அதிமுகவுடைய எம்ஜிஆர் வாக்குகள் எடுப்போம், இளைஞர்கள் வாக்கு எடுப்போம், பெண்கள் வாக்கு எடுப்போம், ஜெயிச்சிருவோம். அவர் அப்படிதானே சொல்லுவார். அப்போ இன்னொன்றுங்க, இப்போ நானும் நீங்களோ ஈஸியாக வந்து விமர்சனம் பேசுகிறோம், நீங்கள் கருத்து சொல்கிறீங்க. ஆனால் விஜய்க்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். ஒரு பக்கம் ஜனநாயகன் வரல, ஒரு பக்கம் சிபிஐ அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியல, சார்ஜ் ஷீட்டில் எப்படி பேர் போடுறாங்கன்னு தெரியல, தேர்தலில் வந்து நிறையா செலவாகும், அந்த செலவுக்கு என்ன பண்ணலாம்னு தெரியல, செலவுக்கு பணம் கொடுக்குறவங்களையும் பிஜேபி நிறுத்தும், அவங்கள எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு தெரியல, பல பிரச்சனைகளை வேட்புமனுவை நிராகரிப்பாங்க, என்னென்னமோ பண்ணுவாங்க, இனிமேல் பல குடைச்சல்கள் கொடுக்கும். அவ்வளோ ஈஸியாக வந்து விஜய் போய் முதலமைச்சராக்க வந்து பிஜேபி விட்டுருன்னு நினைக்கிறீங்க. அப்போ ஒரு பக்கம் பிஜேபி, இன்னொரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் விஜய். இந்த போட்டி அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் தமிழகம் சந்தித்தாத போட்டி. இப்போ விஜய் நம்ம ஏன் பாராட்டுறோம்? இது வரைக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு எதிரி மட்டும்தான், ஜெயலலிதாமாவுக்கும் ஒரு எதிரி கலைஞர் மட்டும்தான், எம்ஜிஆருக்கு கலைஞர் மட்டும்தான் ஒரு எதிரி. அதே மாதிரி திமுக அண்ணாவுக்கு ஒரே எதிரி காங்கிரஸ் மட்டும்தான். இன்னைக்கு அப்படி இல்லை, சென்ட்ரல் ஸ்டேட். எம்ஜிஆர் எப்பயுமே சென்ட்ரலில் பகிச்சிக்க மாட்டார், ஜெயலலிதா அம்மாவான பகிச்சிருக்காங்க. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் சென்ட்ரலில் பகிச்சிக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா சென்ட்ரலை பகைச்சிக்க போது கூட அவங்க ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. அவங்க அமைச்சரெல்லாம் முதல்ல அவங்க வந்து முதலமைச்சர் ஆகும்போது ராஜீவ்காந்தி அவர்கள் இறக்குறாரு, பெரிய அளவுக்கான ஆதரவு. அப்போ 5 வருஷம் நல்லா ஸ்ட்ராங்காக அடி போட்டாங்க. அதனால சென்ட்ரல் எதுக்குறது, ஏன்னா அவ்வளோ கட்டமைப்பு இருந்தது உங்களுக்கு. இன்னொன்று நிறைய ஆட்கள் இருந்தாங்க. இப்போ விஜய்க்கு இருக்கக்கூடிய பெரிய டிராபேக் என்ன, யார்கிட்ட நாங்கள் பேசினாலும் அவங்கள வந்து பிஜேபி பேசிடுறாங்க. உண்மை. டிடிவி தினகரன் வரலாம்னு நினச்சா பிஜேபியிலேருந்து ஆள் வந்துருவாங்க. தேமுதிக வரலாம்னு நினச்சா பிஜேபியில் இருந்தாங்க. ராமதாஸ் ஐயா வரலாம்னு நினச்சா பிஜேபியிலேருந்து ஆள் வந்துருவாங்க. ஏன்னா பிஜேபியில் வந்து ஒன்றிய அமைச்சர்கள் இருக்காங்க, இங்கே நிர்வாகிகள் இருக்காங்க, பழனிசாமி கட்சியில் முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, எம்எல்ஏக்கள் இருக்காங்க, பெரிய பணம் படைத்தவர்கள். இது ஒரு பெரிய நெட்வொர்க். இந்த நெட்வொர்க்கை விஜய் அப்படிங்கிற ஒரு முகம் பயமுறுத்துது. இந்த விஜய் அப்படிங்கிற ஒரு முகம் தான் பயமுறுத்துது வழியே அவருடைய நிர்வாகிகள் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும், விஜய் அவர்களுக்கு பலம் அவருடைய முகமே தவிர நிர்வாகிகள் இல்லை. ஏன்னா அங்கே நிர்வாகிகள் பலமாக இருக்காங்க. நீங்கள் கே நேரில் ஆரம்பித்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு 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 ஏரியாவில் கிங்காக இருப்பாங்க. ஏற்கனவே கிங்காக இருந்தவங்க. நீங்கள் என்னதான் சொன்னாலும் தொண்டாமுத்தூரில் வேலுமணி அவ்வளோ ஈஸியாக நீங்கள் ஜெயிச்சிட முடியாது, எவ்வளோதான் நீங்கள் வலிமையாக இருந்தாலும். ஏன்னா அவர் அந்த தொகுதி தான் வாழ்க்கை, அந்த ஊர் தான் அவருடைய ஊர். இதே மாதிரி கே என்ஆர் ஆகட்டும், செந்தில் பாலாஜி, அவங்க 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 தொகுதியில் தண்டராம்பட்டில் போய் நீங்கள் ஏவா வேலு கஷ்டம் அசைக்கிறது. ஆனால் எப்போ அசைக்க முடியும்னா ஒரு பெரிய அலை அடித்தா அசைக்க முடியும். அலை அடிச்சிருக்குது. பெரிய அலை அடிக்கும்போது திமுக தோத்து திமுகவே 2 எம்எல்ஏ கூட இருந்த கதை தெரியும். ஜெயலலிதாவை 2 தொகுதியில் படுதோல்வி அடைந்தது தெரியும். பருகூரில் சுகவனம் ஜெயிக்கிறார். அப்போ தோற்கடிக்க முடியாதது, நடக்க முடியாததுன்னு எதுவுமே இல்லை. கண்ணிமைக்கும் நேரத்தில் எல்லாம் நடக்கும். அதனால தான் இப்பவும் சொல்கிறோம், விஜய் ஒரு ஆயுதத்தை எடுத்திருக்கார். அதாவது அதிமுகவை ரவுண்டு கட்டி அடிக்கிறார். இன்னைக்கு பேச்சில் பார்த்தீங்கன்னா திமுகவை விட அவர் அதிகமாக அடித்தது அதிமுக தான். இப்போ அதிமுக ஏற்கனவே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுக்குலாம் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைப்பா, நீங்கள் முதல்ல களத்தில் வாங்கப்பா. அதனால் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜய் ஏதோ கனவு கண்டுட்டு இருக்காரு. நம்ம வந்து ஒரு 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 வலிமையானவர்கிட்ட மோதலாம், விஜய்ட்டெலாம் எங்களால் மோத முடியாதுன்னு அவங்க தரப்பில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்களும் விஜயை உற்று நோக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் இவர் நம்ம ஓட்டை வாங்க ட்ரை பண்ணுறாரு, அப்போ இவரை இன்னும் வீறு குண்டு அடிக்கணும். ஏன்னா இன்னைக்கு பிஜேபி விஜய்கிட்ட அட்டாக் பண்ண ஆரம்பிச்சா சிறுபான்மை ஓட்டுகள் அப்படிங்கிறது விஜய்க்கு போகும். ஏன்னா பிஜேபி யாரை திட்டுதோ அவங்க பக்கம் சிறுபான்மையோட கண்கள் போகும். அப்போ இவ்வளோ விஷயத்தை கால்குலேட் பண்ணுவாங்க. அமித்ஷா ஒன்றும் சாதாரண ஆளா? தேர்தல் வியூக வகுப்புல கரை தேர்ந்தவர். எடப்பாடி பழனிசாமி சாதாரணமான ஆளா? அப்ப விஜய்க்கு பல சவால்கள் இருக்கிறது. அதே போல அதிமுகவுக்கும் சவால்கள் இருக்கிறது, திமுகவுக்கும் சவால் இருக்குது. பொத்தாம் பொதுவாக விஜய்க்கு மட்டும் சவால்கள் இருக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன், எல்லாருக்குமே சவால்கள் இருக்குது. அதிமுகவுக்கு என்ன சவால்? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை திமுகவுடைய எதிர்ப்போட்டை இவ்வளவு நாள் நீங்கள் வாங்கிட்டு இருந்தீங்க. விஜய்னு ஒரு பிளேயர் உள்ள வர்றாரு. வந்த உடனே அவரை நீங்கள் உங்க கூட சேர்த்துக்கணும்னு தான் நீங்கள் கரூர் விஷயத்தில் அவருக்கு சப்போர்ட் பண்ணீங்க, கொடி பறக்குதுன்னு சொன்னீங்க. அவர் அசரவே மாட்டார், வரவே மாட்டேங்கிறார். எல்லாரும் சொன்னாங்க கடைசி வரைக்கும் நம்ம தாரை வந்து சொல்லிட்டு இருக்கோம், அவர் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. நிறைய பேர் வந்து பேசக்கூடியவங்க, அதிமுகவுக்கு சார்பாக பேசக்கூடியவங்களாம் இல்லை இல்லை விஜய் கடைசி நேரத்தில் வந்துருவார், அழுத்தத்துக்கு பணிந்து விடுவார். நம்ம சொன்னோம், அழுத்தத்துக்கு பணிஞ்சு அவர் அரசியலுக்கே வந்திருக்க கூடாதுங்க.
இவ்வளோ தூரம் ஒரு கேரியரை விட்டுட்டு வந்து பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் எப்படிங்க விஜய் சொல்லுவார்? அவருக்கு தெரியாதா இந்த அளவுக்கு நம்மளை மிரட்டுவாங்க, வந்தா பல பிரச்சனைகள் கொடுப்பான்னு தெரியுமா தெரியாதா? தெரியாமல் வந்திருப்பாருங்கிறத என்னால் ஏற்றுக்க முடியல. அவருக்கு பல பிரச்சனைகள் நீங்க கொடுக்குறீங்க, அவர் வெளியே விடாமல் தடுக்கிறீங்க, என்னென்னமோ பண்ணுறீங்க. அதையும் மீறி TVK அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்குதுன்னா அதுக்கு காரணம் விஜயுடைய முகம், அதுக்கு இருக்கக்கூடிய அபரீதமான ஆதரவு. பழனிசாமி அவர் ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காரு. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் பழனிசாமி ஒரு கணக்கு போட்டாரு, அவர் சில முடிவுகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறார். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜய் பேச்சு அப்படிங்கிறது வெகுஜன மக்களால் பார்க்கப்படுகிறது, வெகுஜன மக்கள் அவங்கள பார்க்குறாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆதரவு விஜய்க்கு இருக்கும் போதே விஜய் அசைக்க முடியாது. ஏன்னா நீங்கள் சர்வே, நீங்கள் என்ன வேணால் சர்வே எடுத்தால் கூட இதில் என்ன நுட்பமான விஷயம் தாங்க. இப்போ ஒரு வீட்டில் வந்து இப்போ வந்து ஒரு முகவர்களை போட்டாங்க, திமுக போடுறாங்க, அதிமுக போடுறாங்க, ஒவ்வொரு வீட்லேயும் போய் பார்க்கணும் பேசணுங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு உங்கள் வீட்டுக்குலாம் வந்தாங்களான்னு தெரியல. உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது அதிமுக அங்கே இருக்கக்கூடிய பூத் கமிட்டி மெம்பர் வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு ஏதாவது கேன்வாஸ் பண்ணுறாரா, டெய்லி வராரான்னு எனக்கு தெரியல. ஆனால் திட்டமிட்டு என்னன்னா இவங்ககிட்டலாம் கட்டமைப்பு இருக்குது, விஜய்க்கு அந்த ஆள் இல்லைங்கிறாங்க. ஆள் வந்து டெய்லி உங்களை பார்த்து சொன்னாதான் நீங்கள் ஓட்டு போடுவீங்களா? இதுக்கு முன்னாடி அப்படி தான் ஓட்டு போட்டிருக்கீங்களா? இல்லை திமுக உறுப்பினர் வீட்டுக்கு வந்து டெய்லி வந்து ஐயா திமுக ஓட்டு போடுங்க, நமக்கு நிறையா சாதனை பண்ணியிருக்கோன்னா என்ன சாதனை சொல்லுவாங்க நமக்கு தெரியல. இல்லை உங்கள் கனவை சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் கனவை சொன்னீங்கன்னா ஸ்டாலின் நிறைவேற்ற முடியுமா? அதனால நீங்கள் திமுக ஓட்டு போடுவீங்களா? நீங்கள் ஒரு மனசில் நினச்சிருப்பீங்க. வீட்டுக்கு வந்து ஓட்டே கேட்காட்டா கூட பரவாயில்ல, ஒருத்தர் திமுக காரர் வந்து ஓட்டு கேட்பார், அதனால அவருக்கு போட்டுருவீங்களா? அதிமுக காரரோ டிவிக்கோ ஓட்டே போடல, அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் ஓட்டு போடாமல் விட்டுட்டீங்களா? அப்படிலாம் இல்லை. தேர்தல் அரசியல் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் கைவிடுக்கும். ஒரு பெரிய அலை அடிக்கும் போது கண்டிப்பாக தனக்கு வாய்ப்பு இருக்கும்னு விஜய் நம்புறாரு. கண்டிப்பாக இந்த தடவை நம்ம தான் ஜெயிப்போம்னு எடப்பாடி நினைக்கிறாரு. திமுக விஜய் ஓட்டை பிரிச்சா நம்ம ஜெயிக்கலாம் நினைக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் நினைச்சு கொண்டு இருக்கிறார்கள். யார் முந்துகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்னைக்கு மறுபடியும் சொல்றோம், விஜயை பற்றி பேச வேண்டும் நம்ம தொடர்ந்து சொல்லிருக்கோம். அவரை ஈஸியாக நீங்கள் வந்து இக்னோர் பண்ணிட்டு போறது இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் முடியாது. பெரிய அளவுக்கான ஆதரவு அவர்கிட்ட இருக்குது. அதில் நம்மளுடைய கருத்துல மாற்றமே இல்லை. நீங்கள் அதிமுகவாக இருக்கலாம், திமுகவாக இருக்கலாம், எது வேணா இருங்க, ஆனாலும் விஜய் ஒரு முக்கியமான பிளேயருங்கிறதுல என்னுடைய கருத்துல மாற்றம் இல்லை. பழனிசாமி அவர்கள் அதை எப்படி டேக்கிள் பண்ண போறாரு அப்படிங்கிறத வந்து இனிமேல் தான் நம்ம பார்க்க போறோம். பழனிசாமியும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம்.